ஆணாசிரியராக இருந்தாலும் சரி, பெண் ஆசிரியராக இருந்தாலும் தாய்மை உணர்வோட குழந்தைகளை அணுகணும்னா அந்த குழந்தைங்க கூடுதலா படிப்பாங்க. அவங்க வந்து நம்மளை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய பிரச்சனை, மகிழ்ச்சி, நல்லது கெட்டது எல்லாமே நம்ம கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க.
ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள். எத்தனை மேடைகள்ல பார்த்திருப்போம், ஒவ்வொரு மாணவர்கள் நல்லா வர்றதுக்கு ஆசிரியர் தான் காரணம்னு. இங்க மா- இங்க வந்து ஒரு கொஞ்சம் உல்டாவா இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு ஆசிரியர் விருது பெறுவதற்கு காரணம் மாணவ மாணவிகள்னு அவங்களோட சேர்ந்து விருது வாங்குறதுக்காக மேடையில் இணைய இருக்கிறார். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு மேடை முழுமை பெறுவது வந்து அந்த விருது வாங்குறதுக்கு காரணமானவர்கள் மேடையில் ஏற்றும் போதுதான் அந்த நிகழ்வு தான் இப்போ நடக்குது. ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுத்துட்டே இருக்கலாம் அவங்களுக்காக. ஆசிரியர் சு உமா மகேஸ்வரி அவர்களுக்கு மனம் மகிழ்ந்த வாழ்த்துக்கள்.
இப்ப பெண்களுடைய முன்னேற்றம் கல்வியினால் மட்டும்தான் சாத்தியம். அந்த மாதிரியான பெண்கள்ல நானும் ஒருவள். இப்போ இந்த கல்வி இங்க இருக்கக்கூடிய பல பிரிவுகள்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்களால் என்ன இயலுமோ உங்கள் ஊரில் உள்ள அரசு பள்ளி குழந்தைகளுக்கு, அரசு பள்ளிகளுக்கு உங்களால் இயன்ற ஆஹ், ஒன்று அதற்கு தேவையான வசதிகளையும் அல்லது வகுப்பெடுக்கக்கூடியது. உங்க பக்கத்து வீடுகள்ல குழந்தைங்க இருப்பாங்க, உங்க வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க. பாலின சமத்துவம் குறித்து அவங்க கிட்ட உரையாடணும் அப்படின்றதை இந்த இடத்துல ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். நன்றிங்க சார்.